கொரோனா விதிகளை மீறி தலா நான்காயிரம் ரூபாய் வாங்கி நூற்றி ஐம்பது பயணிகளை ஏற்றிக்கொண்டு பீகாருக்கு புறப்பட்ட தனியார் பேருந்தை சிறைபிடித்துவிட்ட வட்டார போக்குவரத்து அலுவலர். கொரோனா இரண்டாம் கட்ட அலை கோவையில் வேகமாக பரவி வருகிறது. கடந்த மூன்று நாட்களுக்கும் மேலாக தினமும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்திற்கும் அதிகமாகி வருகின்றது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தமிழக அரசு பத்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஊரடங்கு உத்தரவை அமல்படுத்தி இருக்கிறது. இந்நிலையில் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. கடந்த ஒரு வார காலமாகவே கோவையில் வேலை செய்யும் வட இந்திய தொழிலாளர்கள் பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களுக்கு அதிகம் பணம் கொடுத்து தனியார் பேருந்தில் சென்று கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் காந்திபுரத்திலிருந்து குறிஞ்சி என்ற பெயர் கொண்ட தனியார் பேருந்து நூற்றி ஐம்பது பயணிகளை ஏற்றிக்கொண்டு பீகாருக்கு சமூக இடைவெளி இல்லாமல் செல்ல முற்பட்டனர். பாப்பநாயக்கன்பாளையம் பெண்கள் பாலிடெக்னிக் அருகே வரும்பொழுது வட்டார போக்குவரத்து அலுவலர் சோதனை மேற்கொண்டு பயணிகளை கீழே இறக்கிவிட்டார். விசாரணையில் பயணிகளிடம் தலா நான்காயிரம் ரூபாய் வாங்கிவிட்டு பீகாருக்கு அழைத்துச் சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து போக்குவரத்து வட்டாரத்துறை போக்குவரத்து அலுவலகத்திற்கும் போக்குவரத்து அதிகாரி எடுத்துச் சென்ற விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பேருந்தில் நான்காயிரம் ரூபாய் பணம் கொடுத்த வட இந்தியர்கள் காத்து கிடக்கின்றனர்.